ராவதம் வெள்ளையானை சங்கநிதி பருவநிதி அனைத்தையும் பெற்றுவிட்டோம் என்று ஆணவத்தோடு இருந்தாய் பார்த்தாய் நிலைமையை ஆணவத்தோடு இருந்தாய் ஆனால் அந்த கணுகண்டா சூரனால் முடி ஆணவம் அடங்கி இருக்கிறது இவமே அந்த அத்துரனை தேவர் காப்பாற்ற வேண்டும் இந்திர பதவியை இழந்த நீ மீண்டும் இந்திர பதவி நான் அடைய வேண்டும் அடைய வேண்டும் நீதான் பதவி பொண்ணுலக தலைவா மீண்டும் தேவ பதவி அணையவேண்டுமானால் என்ன செய்யப்படுவது தெரியுமா செய்ய வேண்டும் முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாய் ரிஷிகள் ரிஷிகள்

என்ற மந்திரத்திலே நாவிலே கொண்டு காலகத்திலே வசிக்கக்கூடிய பௌத்திர மகாரிஷி பௌத்தர ஓம் என்ற ஓம் என்ற பிரவத்திலே உலகமானது உற்பணமானது கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றியவள் சக்தி தனது காம இரு பாசிகள் புணர்ச்சி தமக்கு துணை வேண்டும் என்பதற்காக மணலிலே உருவம் செய்து ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்து அந்த மணலுக்கு உயிரினை கொடுத்தார் உயிர் கொடுத்த சக்தி அம்மா என்று அழைத்த உடனே கட்டி அணைக்கச் சென்றா அம்மா என்று அழைத்தது அதுதான் பிடித்து வைத்த பிள்ளையா முதலாக இந்த உலகத்திலே தோன்றியது பிள்ளையா மூல கருவாக உதித்தது பிள்ளையா அடுத்ததாக மணலை குவித்தார் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தார் தங்கா என்று அழைத்தது அதுதான் அந்த வாசன் மூன்றாக மணலை லிங்கமாக குவித்தால் வெள்ளியங்கிரி மலையிலே ஜோதி வடிவமாக ஒரு உருவமானது எழுந்தது அதுதான் இந்த பாமர மக்களுக்கு படியக்கூடிய அந்த முக்கள் படைத்த படைத்தல் காத்தல் அடித்தல் தொழிலனை கொண்டு முப்பெரும் தேவியரை கொண்டு அண்ட புவனங்கள் எல்லாம் ஈரே பதினான்கு உலகத்தையும் ஆட்சி செய்து வருகிறார் படைப்பு தொழிலை மேற்கொள்ளக்கூடிய சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் தேவன் சாமம் அதர்வன என்று சொல்லும்படியான நான்கு வேதங்களை கரத்திலே கொண்டு உயிர்களை படைத்து வருகிறார் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக சனகாதி முனிவர்களை படைத்தார் பத்து தயாபதிகளை படைத்தார் அது மட்டும் இல்லை சைல ஹே இருந்து சைல ஏழு முனி மகா முனிவர்களை படைத்தார் அந்த ஏழு மகா முனிவரில் ஒருவா ஒருவனாக திகழக்கூடிய நான் யா யா பௌத்ரமகாரிசி மகாரிஷி பௌத்ரமகாரிசி அந்த தர தர அந்த ஈசா முக்கன் படைத்த நேசா அள்ளும் பகலும் அறுவது நாள் இணையும் ஊன் உறக்கம் இல்லாமல் உன்னையே வேண்டி வணங்கிக் கொண்டிருக்கிறேன் எதற்காக இந்த உலக நன்மைக்காக எங்களை படைத்த பிரம்மன் உயிரினங்களை படைக்கின்றார் அந்த உயிரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பஞ்ச பூதங்களை அடக்கி சப்த முனிகளையில் காலில் நிறுத்தி கோபத்தில் சிறந்த தூர்வாச மகாமனிவர் என் பாதத்தை பிடிக்க வைத்து பௌத்திர மகாரிஷி என்று வாழ்ந்து வருகிறேன் காலம் கடந்து விட்டது காலையில் எழுந்து காலை கடல்களை முடித்தேன் அணி ஒரு முனிவன் வந்து எனக்கு பாத பாதம் செய்ய காலம் கழுதிவிட்டது யார் வருகிறார் என்று முனிவருக்கு ஒரு முனிவர் வந்து பூஜை வழக்கம் இருந்தாலும் இவருடைய ஆழத்தை அடக்க வேண்டுமானால் இப்போதே செல்கின்றேன் நபோ ராஜ

செய்ய தகுதியா அப்படி செய்யமேட்டிய தேவத்திரன் முதல் அழைப்பு எனக்கு அபிர்வாகம் கொடுத்திருக்க வேண்டும் அதனால் ஆனவம் காமதேனும் கற்பக விரிச்சம் ஐராபதம் வெள்ளையானை பல அசுவகளைப் பெற்றவன் தேவத்திரன் நூறு அசுவமேதை யாகம் செய்து இந்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவதன் தன்னை அழைக்காமல் மகா பிரசண்ட வேள்வி செய்கின்றான் விழுவேனா முக்கன் படைத்த ஈசன் அங்கு தானே யாகம் பூர்த்தியாகும் இப்பொழுதே புறப்படுகிறேன் கைலைக்கு அந்த சிவனை தடுத்து நிறுத்துகிறேன் ஈசா பாத்ரு மகாமர்ஷியின் மகரிஷிய ஆணவ கொண்டிகள் ஆண்கிற்கு ஒரு முடிவர் வந்து தங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று ஆணவத்தோடு இருந்தீர்கள் எழுதியிருக்கிறேன் ஆனால் தங்களுக்கே வந்தேன் அந்த பொண்ணுலக தலைவர் மகா பிரசண்ட வேலையை நடத்துகிறார் என்று உரை கோபம் கொண்டு செல்கின்றாய் உன்னால் என்ன செய்ய முடியும் என்று பார்க்கிறேன் நம்போ சுவலோகம் தபோலோகம் சத்தியலோகம் என்று சொல்லப்பட்ட வேயலோகமும் அதலம் விதலம் சுதலம் தராதலம் பிரசாதலம் பகாதலம் பாதாளம் என்று சொல்லப்பட்ட கீழலோகமும் ஆகிய பதினான்கு லோகங்களை படைத்து சரம் அசரமம் என இரண்டு வகையாக பிரித்து அண்டசம் ரூபசம் ஊர்பாசம் சராயசம் என்று சொல்லக்கூடிய நால்வகை யோனி தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ படைத்து அஜீவ கொடிகளிலே உள்ளம் புறமும் நிறைந்து பசு என்பது உயிர் பதி என்பது கடவுள் ஆணவம் என்பது கண்மம் மாயை என்பது பாசம் அப்பாசத்தை அழித்தால் இந்த ஆண்டவனை அடையலாம் என்ற சித்தாந்தத்தை விளக்கி பிறப்பு இறப்பு என்பதை முறையாக்கி வெள்ளியங்கிரி வேந்தனாய் நந்தி காவல் புரிய ஈசன் கையிலை வாசன் என்ற பெயரை கொண்டிருக்கின்றேன் இருந்தாலும் என் மனைவி பார்வதாவையும் பார்க்க வேண்டுமே i <laughs>